வணக்கம் நண்பர்களே, இது தமிழ் நண்பன் ஷார்ட்கட் சேனல். இப்போ நான் பார்க்க போகிறது வில்லேஜ் அசிஸ்டன்ட் ஜாப் சம்மந்தமான தகவல் தான். ஸோ அதற்கு முன்னாடி நம்ம சேனலில் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆல் அப்படின்னு பட்டனை கொடுத்துருங்க. நம்ம போடக்கூடிய எல்லா வீடியோக்களும் அடுத்தடுத்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்துடும். ஸோ அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஒரு வில்லேஜ் அசிஸ்டன்ட் போஸ்டிங்க்கும் டிஸ்ட்ரிக்ட் வைஸ் எவ்வளோ வேகன்சி வந்து ஒதுக்கியிருக்காங்க அப்படின்ற தகவலை நம்ம பார்த்துருவோம். ஃபஸ்ட்டு வந்து அரியலூர் டிஸ்ட்ரிக்கு 21 வேக்கண்ட், சென்னைக்கு வந்து 20 வேக்கண்ட், செங்கல்பட்டு 41, கோயம்புத்தூர் 61, கடலூர் 66, திண்டுக்கல் 29, தருமபுரி 39. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ஈரோடில் வேக்கன்சி கொஞ்சம் அதிகமாக தான் இருக்குது, 141, காஞ்சிபுரமில் 109 வேக்கண்ட்டும் இருக்குது. அண்ட் கள்ளக்குறிச்சி, கன்னியாகுமரி ரெண்டுக்குமே வேக்கண்ட் அப்படின்றது இல்லை. அடுத்து கரூர் 27 வேக்கண்ட் இருக்குது. அதுக்கடுத்து பார்த்தீங்க அப்படின்னா கிருஷ்ணகிரி பொறுத்தளவுக்கு 33 வேக்கண்ட்டும், மதுரைக்கு வந்து 155 காலி பணியிடங்கள் இருக்குது. மயிலாடுதுறை 13, நாகப்பட்டினம் 5, நாமக்கல் 68, பெரம்பலூர் 21, புதுக்கோட்டை 27, ராமநாதபுரம் 29, ராணிப்பேட்டை 43, சேலம் வந்து 105, சிவகங்கை 46, தஞ்சாவூர் பாருங்கள் 305 காலி பணியிடங்கள் அப்படின்றது இருக்குது. ஸோ இதுதான் எனக்கு தெரிஞ்சு ஹை வேக்கண்ட், தஞ்சாவூரில் 305. அடுத்து தேனியில் 25, திருவண்ணாமலை 103, திருநெல்வேலி 45, திருப்பூர் 102, திருவாரூர் 139, திருவள்ளூர் 151, திருச்சிராப்பள்ளி 104, தூத்துக்குடி 77, நீலகிரியில் வேக்கண்ட் வந்து இல்லை. தென்காசியில் 18, திருப்பத்தூரில் 32, விருதுநகர் 38, வேலூரில் 30, விழுப்புரமில் 31. ஆக மொத்தம் 2299, 2299 வேக்கண்ட். ஸோ இது வந்து சாதாரணமான வேகன்சி அப்படின்றது கிடையாது, மிகப்பெரிய ஒரு பல்க் வேக்கண்ட் அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா கடைசி வருடம் வில்லேஜ் அசிஸ்டன்ட் ஜாபுக்கு வந்து நிறைய நண்பர்கள் அப்ளை பண்ணிவிட்டு நிறைய பேர் வந்து கிடைக்காம அது வந்து இது பண்ணிக்கிட்டு இருந்தீங்க. ஸோ இந்த முறை அப்படின்றது வந்து உங்களுக்கு இவ்வளோ பெரிய பல்க் வேக்கண்ட் இருக்குது. ஸோ இல்லாதவங்க ஒன்றும் கவலைப்பட தேவையில்லை. இந்த டிஸ்ட்ரிக்டில் ஒரு 2-3 டிஸ்ட்ரிக்டில் வேக்கண்ட் இல்லைன்னா நீங்கள் பக்கத்து டிஸ்ட்ரிக்ட்லேயும் அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ அந்த ஓரளவுக்கு கொஞ்சம் ரொம்ப ஒட்டி இருக்கிற டிஸ்ட்ரிக்டில் அப்ளை பண்ணிக்கிட்டு கூட நீங்கள் அதுக்கு ட்ரை பண்ணலாம். அதில் வந்து எந்த ஒரு ப்ராப்ளமும் இல்லை அப்படின்றத தெரிஞ்சுங்க. இதில் வேறு ஏதேனும் சந்தேகங்கள் இருந்துச்சுன்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you.